ஆதி பிரம்மம் சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் திருப்பாத கமலங்களை வணங்கி இன்றைய வீடியோவில் ஒரு ஒப்பீடு நோக்கு ஒன்றை தர இருக்கின்றேன். அதாவது அந்த ஒப்பீடு நோக்கு என்பது முதன் முதலில் எனது குருநாதராகிய மூட்டை சுவாமி அவர்களை பற்றியும், அதாவது என்னை சங்கரன் கோவிலுக்கு பாம்பாட்டி சித்தர் திருச்சமாதி திருப்பணிக்கு செல்ல பணித்த சர்க்குருநாதர் மூட்டைசாமி அவர்களை பற்றியும், இவர்களது அவதாரம்தான் என்று சொல்லக்கூடிய பெரியசாமி என்று சொல்லக்கூடிய ஓமலூர் ஓச்சரா கேரளா பத்தனம்திட்டா ஓம் சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சருக்கும், இவர்களுக்கு சர்க்குருநாதர் என்று சொல்லக்கூடிய நமது சங்கரன் கோவிலில் கோமதி சங்கரியை பிரதிஷ்டை செய்து அதன் கன்னி மூலையான புன்னைவனம் என்ற இடத்தில் தற்போது பாம்பாட்டி சித்தர் சமாதி பீடம் இருக்குமிடம், அதில் திருச்சமாதியானவருமான பதினெட்டு சித்தர்களில் கடைச்சித்தருமாகிய பாம்பாட்டி சித்தர் பற்றியும், இந்த திருப்பணிகளை எல்லாம் தான் தலைமை ஏற்றுக்கொண்டு நடத்திய எங்களுக்கு வழிகாட்டி குருநாதர் என்று சொல்லக்கூடிய திரு பிரம்மஸ்ரீ சித்தராஜ சுவாமி அவர்களை பற்றியும், அதாவது இவர் கேரளாவைச் சேர்ந்தவர். இவர் சுவாமி அவர்களால் நான் பாம்பாட்டி திருக்கோயிலுக்கு அனுப்பப்பட அங்கு இவர்தான் தலைமை பொறுப்பில் இருந்து அந்த பீட சமாதி திருப்பணியை வழிநடத்தி கொண்டிருந்தார். ஆனால் இவர் தமிழ் அவ்வளவு தெளிவாக பேச வராது என்ற காரணத்தால் நான் சென்றவுடன் அனைத்து பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைத்து நானே அந்த சமாதி பீடத்தின் நிர்வாக மேற்பார்வையை இவரது தலைமையின் கீழ் செய்து வந்தேன். இவர்கள் நால்வரை பற்றிய ஒரு ஒப்பீடையும் இன்று பார்க்கலாம் என்று இருக்கிறேன். சரி, இவர்களை பற்றி ஒப்பீடு செய்ய உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? ஒப்பீடு என்பது இறைவனை பற்றி செய்யலாம், குருவை பற்றி செய்யலாம், இலக்கியத்தை பற்றி செய்யலாம், இன்னும் சொல்லப்போனால் நல்ல காவியங்கள் காப்பியங்களை பற்றி செய்யலாம். அதுபோல்தான் இந்த ஒப்பீடும். இதில் தலைக்கணம் என்ற அந்த சொல்லுக்கே இடமில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி திருமுருகனால் அந்த அண்ணாமலை கோபுர உச்சியில் மேலிருந்து தலைகீழாக விழுந்து என்னை ஏற்றுக்கொள்வாய் முருகப்பெருமானே என்று விழுந்த அருணகிரிநாதரை பிடித்து அவரது உயிரை காப்பாற்றி அவரை திருப்புகழ் பாட வைத்தாரே முருகப்பெருமான், அந்த அருணகிரி நாதரை போன்று நாமும் இந்த ஒப்பீடை, அதாவது அருணகிரிநாதர் முருகனை பற்றி ஏகப்பட்ட திருப்புகழ் பாடினார். நாம் இப்போ இந்த நால்வரை பற்றி இந்த ஒரு ஒப்பீடை அருணகிரிநாதர் திருப்புகழை வைத்து வணக்கமாக வைத்து செய்ய இருக்கிறோம். அந்த வணக்கம் என்ன என்பதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். நிதிக்கு பிங்களன், பதத்துக்கு இந்திரன், நிறத்தில் கந்தன் இணைவோரை, நிலத்தில் தன் பெரும் பசிக்கு தஞ்சமென அறற்ற துன்ப நெஞ்சினில் நாளும் புது சொல் சங்கம் ஒன்று இசைத்து சங்கடம் புகட்டி புகட்டிக்கொண்டு உடம்பளி மாயும் புலத்தில் சஞ்சலம் குலைத்திட்டு உன்பதம் புணர்கைக்கு அன்பு தந்து அருள்வாயே. மதித்து தின்புறம் சிரித்து கொன்றிடும் மரத்தில் தந்தை மன்றினில் ஆடி மழுகை கொண்ட சங்கரர் குருவென்று தமிழ்ச்சொல் சந்தம் ஒன்று அருள்வோனே. குதித்து குன்றிடத்து அலைந்து செம்பொனும் கொளித்து கொண்ட செந்திலின் வாழ்வே. குரம்பன் கொம்பை முன் புனத்தில் செம்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடுகிறார். அதாவது மனத்தில் எண்ணி வலிமை நிறைந்த முப்புறங்களையும் புன்னகை புரிந்து எரித்துவிட்ட வீரமுள்ள பிதா, பிதான தந்தை, அம்பலத்தில் ஆனந்த நடனம் புரிபவரும். அந்த பிதா யாரு? சிவபெருமான். அவர் எங்க ஆடுறாரு? அம்பலம். அம்பலம்னா என்ன? கோவில். எந்த கோவில்ல? சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலில். மழுவை தமது திருக்கரத்தில் கொண்டவரும், மழுவாகிய அந்த ஆயுதத்தை திருக்கரத்தில் கொண்டவரும் ஆகிய சிவபெருமானுக்கே, அந்த சிவபெருமானுக்கே குருவாக சென்றவர் யார்? வளமையான செந்தமிழ் சொற்களால் வேத பொருளை உபதேசித்த நமது முருகப்பெருமான். அதாவது நான்கு வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த நான்கு வேத பொருளையும் சிவபெருமானுக்கு சுவாமி மலைதனில் அமர்ந்து குருவாக அமர்ந்து சிவன் மாணவனாக அமர்ந்து உபதேசித்தார் அல்லவா? அதை போல் இந்த நால்வரை குருவாக நாம் நினைத்து அந்த நால்வருக்கும் உள்ள ஒப்பீடை பற்றி இப்பொழுது நாம் சொல்கிறோம். நமக்கு குருநாதர் என்று சொல்லக்கூடியவர் பழனி கணக்கன்பட்டி மோகன் தோட்டத்து ஆதி பிரம்மமாகிய சத்குருநாதர் மூட்டைசாமி அவர்களே. ஆனால் இந்த மூட்டைசாமியும் அந்த சிவபிரபாகர சுதவி பரமஹம்சரும் இந்த பாம்பாட்டி சித்தரும் அந்த சித்தராஜசாமியும் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவர் என்பதே என்னுடைய நீண்ட நாள் எண்ணம். அந்த எண்ணத்தை இங்கு பிரதிபலிக்க விரும்புகிறேன். அதாவது மூட்டை சுவாமி அவர்கள் முருகன் குடிகொண்டுள்ள திருவாவினன் குடியில் முருகனை பார்த்து நோக்கியபடி அமர்ந்து இடும்பன்மலை, கணக்கன்பட்டி, சக்கமா கோவில், ஆராயி தோட்டம், மோகன் தோட்டம், இன்னும் பல இடங்களில் முருகனை பார்த்தபடியே தான் எப்போதும் அமர்ந்திருப்பார், அவர் இருக்கும் திசை நோக்கியே.
இந்த மூட்டைசாமி அவர்கள் அழுக்கு மூட்டை சாமி என்று அழைக்கப்பட்டால் கூட இவர் முருகன் என்று பல பேரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், சில பேர் போகர் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன சொல்கிறோம் என்றால் முருகனும் இவரே, போகரும் இவரே, புலிப்பாணியும் இவரே, பதினெண் சித்தர்களும் இவரே, சிவபெருமானும் இவரே, இவர் ஆதி பிரம்மம், ஆதலால் அனைத்து வடிவமும் கொண்டார் என்கிறோம். அப்படிப்பட்ட இந்த மூட்டை சுவாமி அவர்களை நான் குருவாக மனதில் தியானித்து அவர் என்னை அந்த பாம்பாட்டி சித்தர் கோவிலுக்கு திருப்பணிக்கு அனுப்பும்போது அங்கு அழகில் சிறந்த மன்மதனை ஒத்த, மன்மதன் கருப்பானவன், ஆனால் நான் சொல்லும் இந்த சித்தராஜ சுவாமிகள் மிகவும் சிகப்பானவர், பொன்னிறம், எம்ஜிஆர் போன்ற நிறம், பொன்னிறம், ஆணுக்கு ஆண் பார்த்து ஆசைப்படும் அழகுடையவர். எந்த பெண்ணும் இவரை திரும்பி பார்க்காமல் இருந்ததே இல்லை. என்னடா சித்தாந்தத்தில் காமத்தை சேர்க்கலேன் என்று பார்க்கிறீர்களா? காமத்தை சேர்க்கவில்லை. அப்படிப்பட்ட அழகுடையவர். அழகன் முருகன் என்ற சொல்லுக்கு ஏற்ற சீடர் இவர். அப்படிப்பட்ட அந்த அழகுடையவர் அங்கு அந்த பாம்பாட்டி திருச்சமாதி திருப்பணியை அவரது குருநாதராகிய சிவபிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் உத்தரவின் பேரில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் நான் மூட்டைசாமி எழுப்ப அங்கு சென்று எனக்கு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அப்பொழுது இவர் உருவமானது அந்த மன்மத உருவத்திற்கு ஒப்பானது. அழகில் மன்மதன், அழகில் ரதி என்று கூறுகிறோம். மன்மதனும் ரதியும் கருப்பானவர்கள்தான், ஆனால் கலைநயம் மிக்கவர்கள், சிலை போன்ற வடிவுடையவர்கள். அதேபோல் இந்த சித்தராஜசாமியும் அழகில் மன்மதனை போன்றவர், கலைநயமிக்கவர், ஆணுக்கு ஆண் ஆசை கொள்பவர், பெண் எந்த பெண்ணும் திரும்பி பார்க்காமல் இருக்க மாட்டாத அழகுடையவர். அப்படிப்பட்ட இந்த அழகுடைய சித்தராஜ சுவாமி பேசும் தமிழ் ஒரு அழகு. அந்த மலையாளம் கலந்த தமிழில் மிக அழகாக பேசுவார். அவர் பேசுவதே கொஞ்சுவது போல் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சித்தராஜ சுவாமிகள் பாம்பாட்டி சித்தர் திருப்பணியை சிரமேற்கொண்டு செய்து கொண்டிருக்கும் காலத்தே அங்கு போய் சேர்ந்த நான் இவரை பார்த்தவுடன் நான் நினைத்தது, இவ்வளவு அழகுடைய இவர், மன்மதனை ஒத்த இவர் ஏன் இந்த செங்கலுக்கும் கல்லுக்கும் இடையில் புழுதியிலே திரிகிறார்? இவருக்கு என்ன தலைகழுத்தா? ஆளும் நல்ல நெடிதுயர்ந்த உயரம், வாட்ட சாட்டமான உடல், நன்றாக ஆங்கிலம் பேசுகிறார். கேட்டால் செக்ரட்டரியேட்டில் வேலை பார்த்தேன் என்று சொல்கிறார். டெல்லியில் டைபிஸ்டாக இருந்திருக்கிறார். ஹையர் லோயர் தெரிந்திருக்கிறது. மலையாளம் தெளிவாக பேசுபவர் தாய்மொழி இவருக்கு. ஆங்கிலம் நன்றாக பேசுகிறார். இந்தியும் தெரிந்திருக்கின்றது. தமிழ் மட்டும் கொஞ்சி கொஞ்சி மலையாளம் கலந்த தமிழில் பேசுகின்றார்.
என்னை பார்த்தவுடன், யார் நீ, எங்கே வந்திருக்க, ஏண்டா என்னடா எங்கே வந்திருக்க, யார் நீ அப்படின்னாரு. சாமி நான் வந்து காரைக்குடி பகுதியை சேர்ந்தவன் சாமி, கொஞ்சம் மன கஷ்டத்தில் சித்தாந்தத்தை நாடி சித்தாந்த பகுதியில் போயிடுவோம்ட்டு வந்திருக்கேன் சாமி. அதனால தான் இங்கே பாம்பாட்டி சித்தர் கோவிலுக்கு திருக்கோவில் கட்டுறாங்கன்னு சொன்னாங்க சாமி, அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன். பாம்பாட்டி சித்தர்னு யாரும் இல்லைப்பா, இது குருநாதன் சமாதி, ஒரு சித்தர் சமாதி தான் குருநாதன் சமாதி, அதுக்கு தான் திருக்கோவில் கட்டுறான் பாடினார். இல்லை சாமி, இந்த சமாதி வந்து பாம்பாட்டி சித்தர் சமாதி சாமி, இதுக்கான ரெக்கார்டெல்லாம் எங்கிட்ட இருக்குது சாமி. அப்படியா, என்ன ரெக்கார்டு வச்சுருக்க அப்படின்னாரு. முதல்ல பாம்பாட்டி சித்தர்னா யார் அதை சொல்லு, எனக்கு அதுவே தெரியலையேன்னாரு. சாமி பதினெட்டு சித்தர்கள்லாம் இவர் கடை சித்தர் சாமி. இவர் வந்து குண்டலினி சக்தியை, அந்த சக்திக்கு பேர் பாம்புன்னு பேர் சாமி. குண்டலினி சக்தியை அந்த அடக்கி ஆண்டு, அந்த பாம்பை அடக்கி ஆண்டு புகழ் பெற்றவர் சாமி. இந்திரியங்களை கட்டி மேலேற்றியவர் சாமி. இவர் வெளியே நவரத்னங்கள் கக்கும் பாம்புகளை பிடித்து கொண்டிருக்கும் போது இவரது உரு மச்சமுடியால் திருத்தப்பட்டவர் சாமி. அவர் நிறைய பாடல் பாடியிருக்கார் சாமி. அந்த பாடலில் இந்த பாடல் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி. எந்த பாட்டு? எட்டு நாகம் தம்மை கையால் எடுத்து இங்கு ஆட்டுவோம், இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம், கட்டுக்கடங்காத பாம்பையெல்லாம் கட்டி விடுவோம், கடு விஷம் தன்னை கக்கி ஆடு பாம்பே என்ற பாட்டு சாமி. பரவாயில்லையே, பாட்டு நல்லா மனப்பாடமாக வச்சிருக்கியே, ரொம்ப சுவராசியமாக இருக்குப்பா, சாப்பிட்டியா முதல்ல? இவருடைய ஒரு பழக்கம், எதிரியே வந்தாலும் கொலைகாரனே வந்தாலும் தீயவனே வந்தாலும் அவர்களை பார்த்து முதலில் கேட்கும் பழக்கம் சாப்பிட்டியா என்பது. பிறகு உடனடியாக அவருக்கு சாப்பாடு போடச் சொல்வது. அப்பொழுது எனக்கு சாப்பாடு போடச் சொன்னார். நானும் சாப்பிட அமர்ந்தேன். ஒரு பெண்மணி அவர்கள், மணிமேகலை அம்மா, எனக்கு சாப்பாடு போட்டார்கள். சாமி அவர்களும் என்னுடன் சாப்பிட அமர்ந்தார்கள். எங்கள் இருவருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டது. அதாவது நன்றாக புதிதாக வடித்த சாதம், உடன் ரசம், அதனோடு கொத்தவரங்காய் கூட்டுக்கறி பரிமாறப்பட்டது. சாமி உனக்கு இதெல்லாம் பிடிக்குமா சாமி அப்படின்னாரு. பிடிக்கும் சாமி அப்படின்னு. வேறு ஏதாவது காய்கறி வேணுமா, இல்லை ஆம்லெட் ஏதாவது சாப்பிடியா வாங்கிட்டு வர சொல்லவான்னாரு. இல்லைங்க சாமி அதெல்லாம் வேண்டாம், கோவில் வளாகம்ல சாமி. சாமி நீ சாப்பிடுவியான்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறேன், கோவில் வளாகம்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. இல்லைங்க சாமி வேணாம். சரிப்பா இதை மட்டும் வச்சு எப்படி சாப்பிடுவ? அடேய் கணேசா போய் நாலஞ்சு வடை வாங்கிட்டு வாப்பா, அந்த அவர் நம்ம பிள்ளைமார் போடுவார்ல, வடை வாங்கிட்டு வான்னு சொன்னார். இந்த சமயத்தில் ஒரு நிகழ்வு ஒன்று அங்கு நிகழ்ந்தது. அதை நாளை வீடியோவில் பார்க்கலாம் என்று இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.